Dear students and parents, வரக்கூடிய குவார்டர்லி எக்ஸாமினேஷன் லீவ்ல உங்களுடைய ஸ்டடீஸை இன்னும் ஹைடெக்காக டெவலப் பண்ணுறதுக்கு, ஈஸியாக படித்து நிறைய மார்க் வாங்குறதுக்கு, ஈஸி டு லேர்ன் சிஸ்டத்தில் ஏஐ டெக்னாலஜி, இன்னைக்கு உலகமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பக்கம் போயிட்டு இருக்கு. இதில் நம்முடைய ஸ்கூல் ஸ்டடீஸில் ஈஸியாக எப்படி லேர்ன் பண்ணுறது, எளிமையான கற்றல் முறைகள் என்ன, குறிப்பாக ஏஐ டெக்னாலஜி மூலமாக என்னென்ன மாதிரியான கல்வி முறையை மேம்படுத்திக்க முடியும், நம்முடைய கற்றுக்கொள்ளக்கூடிய திறனை, மனப்பாடம் செய்து கொள்ளக்கூடிய திறனை, குறிப்பாக நம்முடைய பாடத்திட்டம் சார்ந்து உலக அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு தகவல்களை எப்படி ஏஐ வழியாக பெற்றுக்கொள்வது, நமக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எப்படி ஏஐ வழியாக நாம பெற்றுக்கொள்வது, அதே போன்று நமக்கான மாடல் எக்ஸாம்ஸு, நமக்கான ஆன்சர் கீஸ், இது மாதிரியான நீங்க தேவைப்படுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி ஏஐ வழியாக நீங்க கத்துக்கிறது அப்படிங்கிறத பத்தி 4 மணி நேரத்துல உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். நேசம் ஸ்கூல் ஆஃப் மீடியா தொடர்ந்து இணைய வழியில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திறன் சார்ந்த மேம்பாட்டு வகுப்பில் இந்த வாரம் பள்ளி மாணவர்களின் காலாண்டு விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு ஏஐ வித் ஸ்டடி என்னும் வகுப்பை நடத்த இருக்கிறது. இந்த வாரம் செப்டம்பர் 28, 29 ஆகிய நாட்களில் சனி ஞாயிறு 8 மணி முதல் 10 மணி வரை 4 மணி நேரத்திற்கு சிறப்பு கட்டண சலுகையில் 250 ரூபாய் செலுத்தினால் போதுமானது. இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த குவார்டர்லி லீவை பயனுள்ள வகையில் கழித்திட 4 மணி நேரத்தை செலவு செய்யுங்கள்.